ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய இருபத்தி நான்காவது பாசுரம் அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி. ஒரே பாசுரத்திலேயே உலகளந்த பெருமான், சக்கரவர்த்தி திருமகன், கண்ணன், கண்ணனோட லீலைகள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா ஆண்டாள் நாச்சியார். அது மட்டும் இல்லாம கண்ணன் லீலை புரிஞ்ச ஒரு திவ்ய தேசம் தான் இன்னைக்கு. எந்த திவ்ய தேசம்னு எல்லாரும் ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Varun Srivatsan பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்ய தேச வைபவமும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். எல்லாரும் இப்ப அதை அனுபவிக்கலாம்.
அன்று உலகமளந்தாய் அடி போற்றி என்ற பாசுரம். திவ்யதேசம் கோவர்தனம். அன்று உலகமளந்தாய் அடி போற்றி, சென்று தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடமுடைத்தாய் புகை போற்றி, கன்று குணிலாவெறிந்தாய் கயல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் முன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோரும்பாவாய் அப்படிங்கிறா. பாசுரத்தோட இதுலயே பெருமாளோட அவதாரம் சொல்லி முதல் ரெண்டு அவதாரம் ராம வாமன ராமன அவதாரிகளை வந்து இது பண்ணின பிறகு கிருஷ்ணனுடைய லீலைகளை முழுசா சொல்லின்னு வராங்க அந்த பாசுரத்துல. எதுனா அன்று உலகம் அளந்தாய்னா முதல்ல வாமன அவதாரம் மூவடி மண் கேட்டு உலக மகாபலியிடம் மூவடி மண் கேட்டு அளந்த வாமன பிரான சொல்றா திருவிக்கிரமண. ரெண்டாவது எந்த மனத்துக்கு கோதண்டராமன் தசகிரீவனுடைய பட்டு தலைகளையும் செற்றானோ அழித்தானோ அவனை சங்காரம் பண்ணானோ அவனை சொல்றான். இலங்கையை செற்றான் அவன். அடுத்தது மூணாவது வந்து பொன்ற சகடம் உதைத்தாய் அப்படின்னா காட்டு, இந்த காட்டுல வந்து வெண்ணெயெல்லாம் அடுக்கி வச்சிருப்பா கோபர்கள்லாம் யாதவர்கள்லாம். அவ யாதவர்களோட இதுவே என்னது வெண்ணெயில் இது பண்றது தானே, பட்டர் சம்பந்தப்பட்ட இதுலதான் இது பண்றது அவளோட இதுவே கை கொள்றது. அதுல என்ன பண்றதுன்னா பெருமாள் ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரே பசியில ஓன்னு அழுதாரான் கிருஷ்ணர். ஆனா நிஜத்துல பெருமாள் நம்மள மாதிரி அயணுன்ற அவசியம் கிடையாது, எல்லாம் ஒரு லீலை கோசரம் தான். ஓன்னு அழுதாராம் பெருமாள் பசியில குழந்தை அயறா மாதிரி. அழுத போது என்ன தெரியுமா பண்ணித்தான் அவரோட குட்டி கால்கள் திருக்கமல பால்கள் அரவிந்த பாதம் என்ன தெரியுமா பண்ணித்தான் காட்டோடைய கடையாணின்னு சொல்லுவான். காட்டோட கடையாணின்னு சொல்லுவான். அந்த கடையாணின்னா இப்படி இருக்கக்கூடிய சக்கரத்துடைய வண்டி அச்சாணி, அதை அப்படியே ஒரே உத விட்டாராம் தன்னோட பிஞ்சு கால்களால். அவ்வளவுதான். அந்த அந்த அசுரன் வந்து அந்த அந்த ரூபத்தை ஒளிஞ்சுட்டு இருக்கான் ஆவியா. சகடாசுரன்னு பேரு. சகடம்னா காட்டுன்னு பேரு சம்ஸ்கிருதத்தை, கட்டவண்டி. அது அப்படியே ஒரு உத விட சகடாசுரன் அவுட்டு. அடுத்த நிமிஷம் கன்று குணிலாய் வெறிந்தாய் குணம் போற்றி. கன்று குணிலாய் எரிந்தாய்னா கண் வத்தாசுரன் ஒரு அரக்கன் வந்து கன்று ரூபத்துல வந்து பெருமாள்கிட்ட பிரச்சனைக்கு வரான் விருந்தாவனத்துல. அவன் என்ன தெரியுமா பண்றான், அவனோட ஹில்லஜ தூக்கி டப்புன்னு ஒரே அடி அவன் அப்படியே தூக்கி மரத்து மேல தூக்கி எரிஞ்சிடறாரு. அவனோட டொர்னாடோ மாதிரி ஒரே அடி அவனை போட்டு பிளந்து பிடிச்சிடுறாரு. அடுத்து குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. கோவர்தனகிரியை தூக்கி மக்களை தன் ஊர் மக்களை அந்த இந்திரன் போய் இந்த பர்ஜன்ய மேகத்திலிருந்து காப்பாற்றி, இந்திரனுடைய கோபத்திலிருந்து காப்பாற்றி அவர் ஆணிரைகளையும் மக்களையும் ஆயர்களையும் கோவர்தனத்துல விருந்தாவனத்துல என்றென்றும் உன் சேவகமே வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. யாருடைய கையில இந்த வேல் இருக்கோ பகைவர்களை அழிக்கக்கூடிய வேலை ஏந்தியவன் எம்பெருமான் அப்படிங்கிறார். கள்ளழகர் கையில பார்த்தேன்னா வேல் கம்பு பிடிச்சிட்டு இருப்பாரு. இன்னைக்கும் கூட இப்படி இருக்கும், வட்ட வடிவத்துல இப்படி ஒரு தாமரை இது மாதிரி, ஒரு தாமரை தண்டு மாதிரி. அந்த வேல் தான் பகைவர்களை அழிக்கக்கூடிய வேல். இன்னைக்கு கூட கள்ளழகர் கையில வேல் கம்பு பிடிச்சிட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். திருமாலிருஞ்சோலையில அந்த வைகை இது ஆ சித்திரை மாசம் ஆத்துல இறங்கும் போது மலையிலேருந்து வரும்போது ஒரு நாள் இந்த கோலத்துல போ, ஒரு கள்ளர் கோலத்துல அப்ப நீங்க சேவிக்கலாம் அதை. என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். முன்ன சொன்னது போலவே திருப்பாவைக்கு பிரபத்தி சாஸ்திரம்னு சொல்லியும் கூட வராக நாயனார் உபதேசம் பண்ணதை ஆண்டாள் நமக்கு திருப்பி சொல்றா. அது என்னன்னா, முதல்ல பெருமாளுடைய திருவடியில புஷ்பங்களையும் துளசியும் விட்டு அர்ச்சனை பண்றது, ரெண்டாவது அவனுடைய நாமங்களை வாயார சொல்றது, மூணாவது அவன்கிட்ட ஆத்ம ரட்சாபணம் பண்றது, என்னது ஆத்ம சமர்ப்பணம் பண்றது, பரநியாசம் பண்றது, நாலாவது என்னது அவனுடைய கைங்கரியங்களை உகப்புக்குடன் செய்தல், அதாவது அவன் உகப்புக்குரியவனாய் இருத்தல், அவனுக்கு திருமால கைங்கரியம் பண்றது, கந்த கைங்கரியம் பண்றது, என்னது திரவியோபகாரம் பண்றது, பாகவதர்கள் அன்னம் பண்றது, இதனை போன்ற செய்து நம் அவனுடைய உகப்புக்குரியவர்களாய் வாழ வேண்டும், அவன் காட்டும் வழியில் செல்ல வேண்டும். அதுதான் நமக்கு எல்லாமே ரூல். இதன்படி நாம் அனைவரும் அவன் சொல்றபடி கேட்டு வாழ நாம் அனைவருமே கடமைப்பட்டவர்கள் இந்த உலகத்தில். அதுதான் முக்கியமான சாஸ்திரம் சொல்றது. மனுஷன் சாஸ்திரப்படி வாழ கடமைப்பட்டவன, அதன் பிராகாரம். அப்ப மனம் போன போக்கில் நடக்காம பகவான் சொல்றது வாழ்ந்து கடமைப்பட்டவர் தானே நமக்கு வேலை. அதுதான் முக்கியமானது. அது மட்டும் இல்லாம இன்றியாம் வந்தோம், இதனை கேட்டு பகவானே உன்னுடைய உங்களுடைய பிரார்த்தனைக்கு இறங்குவாயாக, என் உங்களுடைய பிரார்த்தனைக்கு இறங்குவாயாக என் அப்பனே அப்படின்னு ஆண்டாள் வேண்டிக்கிறான். இன்றியாம் வந்தோம் இறங்கேலோ ரொம்ப, இதனை கேட்டு உங்ககிட்ட நாங்க பிரார்த்தனை கேட்டு வந்திருக்கோம், கைங்கரியம் கேட்டு, அதுக்கு நீ இறங்குவாய் அப்பனே அப்படின்றா பெருமாளை. இந்த இது வந்து கோவர்தனத்தை பத்தி சேவிக்கிறா. கோவர்தனம்னு என்னன்னா ஒரு மலை, அது வந்து மதுரா பிருந்தாவனம் எல்லாத்துக்கும் நடுப்பகுதியில இருக்கும் கோவர்தனகிரி. கோவர்தனகிரிங்கிறது கிருதயு திரேதாயு கிருதயுகத்துல இந்த மலை வந்து என்னன்னா ஹிமாச்சலத்துல இருந்தது. ஹிமாச்சலம்னா வந்து இது ஹிமாச்சலம்ன்றது ஹிமாலய மலை, இமயமலை. அங்க வந்து ஒரு முனிவர் வரார். அந்த முனிவர் வந்து இந்த மலையை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப ஆசை, இந்த மலையை தான் எடுத்துன்னு போகணும்னு நினைக்கிறாராம். இந்த மலையை அவர் எடுத்துட்டு போறார் தன்னோட அப்பா கிட்ட கேட்டு, கமண்டலத்துக்குள்ள போட்டு எடுத்துட்டு போகும்போது என்ன பண்றாருன்னா, அந்த மலை ஒரு நிபந்தனை விதிக்கிறது அவர்கிட்ட. கமண்டலத்துல எடுத்து போட்டு தன்னோட யோக சக்தினால எடுத்துட்டு போற அந்த கமண்டலத்துல எடுத்து போட்டு கேட்டு அந்த மலை சொல்றது, முனிவரே நான் உங்ககிட்ட ஒரு நிபந்தனை வச்சுக்கிறேன், நீ எந்த இடத்துல நான் கனமா இருக்கேன் என்ன வைக்கிறீரோ அந்த இடத்துலயே நான் பெரிய மலையா உருவாயிடும், அப்புறம் என்ன நீ எடுத்துன்னு போக முடியாது அப்படின்னு சொல்லிடுதான் அந்த முனிவர் கிட்ட.
உடனே அந்த முனிவர் என்ன பண்றார், கேர்ஃபுல்லா கமண்டலத்துல போட்டு ஜலத்துல போட்டு அப்படியே எடுத்துன்னு வராங்க. ஒரு கட்டத்துல அந்த மலை தானே கோ இந்த இடத்துல விருந்தாவனத்தை நெருங்கும் போது அதுக்கு உடனே ஞாபகம் வந்துடுறதான். தான் வந்து இந்த இடத்துல வந்து பெருமாளுக்கு இந்த இடத்துல இந்த அதோட ஜென்ம பூர்வ ஜென்ம நினைவு ஞாபகம் வரும், இந்த இடத்துல நான் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு அந்த மலை நினைக்கிறதான். கோவர்தனகிரி பிரஜைக்கு வந்தோடனே என்ன ஆச்சு, அந்த மலை வந்து கமண்டலத்துக்குள்ள இந்த கல்லா இருந்த அந்த மலை வந்து கணக்க ஆரம்பிச்சு கொடுத்தான். ஏன் தெரியுமா, அதுக்கு இந்த ஸ்மிருதி வந்து கொடுத்து பகவானோட கைங்கரியத்துக்கு அது வந்து கடமைப்பட்டிருக்கு. அதனால என்ன ஆச்சுன்னா இந்த மலையே வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு கட்டத்துல ரெண்டு கைங்கரியம் பண்ணியிருக்குன்னா, முன்னாடி ராம அவதாரத்துல திரேதா யுகத்துல இந்த மலை சஞ்சீவினி மலையா இருந்து ராம லக்ஷ்மணருடைய உயிரை காப்பாத்தி ஆஞ்சநேயர் தூக்கின அந்த மலையா இருந்தது. பிறகு இந்த மலை என்ன மலையா ஆச்சு, கோவர்தனகிரி மலையா வந்து உருவாச்சு. கோவர்தனகிரி மலை உருவான பிறகு என்ன ஆச்சுன்னா இந்த இடத்துல அதை லீல பண்ணவே வே கணத்தை முனிவரை வந்து தூக்க முடியாத பண்ணிடுத்து. கமண்டலத்தை முனிவரும் கனமா இருக்கேன்னு இறக்கி வைக்கிறாராம் இந்த இடத்துல. உடனே என்ன பண்ணிடுத்து, தான் விதிச்ச நிபந்தனைப்படி அந்த மலை வந்து அப்படியே மலை பெரிய மலையாயிடுதான். இதை பார்த்துட்டு முனிவருக்கு ஒரே கோபம், ஒரு பக்கம் சோகம் ஒரு பக்கம் கோபம். என்கிட்ட என்னை இப்படி ஏமாத்திட்டிய உன் விளையாட்டு புத்தியால, முனிவருக்கு ஆனா எல்லாமும் தெரியும், போ நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு சோகத்துல சாபம் கொடுத்துட்டாராம் முனிவர். நீ இனிமே என்ன பண்ணணும், பூமிக்குள்ள போவ, நீ சிறுசாயிட்டே போவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாராம். ஆனா மலை அதை பத்தி கவலைப்படலை. இன்னைக்கும் கூட கோவர்தனம் பார்த்தோம்னா சிறுசா எடுத்து, அதுக்கு காரணம் அந்த முனிவரோட சாபம், அந்த முனிவரோட சாபம். அதனால என்ன ஆச்சு, அந்த ஆனாலும் கூட பகவத் கைங்கரியத்துக்கோசம் அது கவலைப்படாம என்ன பண்ணிட்டு பெருமாள் வந்து தன்னை ஏந்தும் போது பெருமாள் என்ன பண்ணான், அந்த கையால ஒற்றை விரலால இப்படி ஏந்தி ஏந்தி என்ன பண்றான், இந்திரன் ஏவின அந்த பர்ஜன்ய மேகத்திலிருந்து கா மக்களை காப்பாத்தி அவள் அப்படியே வந்து என்ன சொல்றது அந்த ஏழு நாள் காப்பாத்தினான் ஒத்த விரல்ல ஏந்தி அந்த மலையை. கோவர்தனகிரியில என்ன ஆனிரை கன்றுக்கள் எல்லாம் இந்த ஊரையே வந்து வெள்ளம் முழுகடிச்ச போது கோவர்தனகிரி மலை கீழே ஒரு சொட்டு தண்ணி கூட வேலை, எல்லாரும் ட்ரையா இருந்தா. காரணம் பெருமாள் தூக்கினான் அந்த மலையை. இவனால இந்திரனை கர்வபங்கம் பண்ணி இந்திரனே வந்து மன்னிப்பு கேட்க வச்சா பெருமாள். ஆண்டாள் வந்து இந்த கோவில கோவர்தனேசனை கொண்டாடுறா. கோவர்தனகேசன் என்கிற ஸ்ரீநாத்ஜின்லாம் அவருக்கு பல பேர் உண்டு. ஸ்ரீநாத்ஜி அவர் எல்லாரையும் கொண்டாடுறா அந்த கோவில்ல. அவர்.
நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரே பாசுரத்துல எல்லா பெருமாளையும் அற்புதமா நம்ம எல்லாருக்கும் காண்பிச்சு கொடுத்துருக்கா ஆண்டாள் நாச்சியார். அதோடைய விளக்கத்தை ரொம்ப கிளியரா எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி கொடுத்துட்டார் Varun Srivatsan அவர்கள். அது மட்டும் இல்லாம திவ்ய தேச வைபவமும் ரொம்ப சிறப்பா இருந்தது. கோவர்தன மலைக்கு எவ்வளவு சிறப்பு இல்லையா? பெருமாளுக்காகவே காத்துன்னு இருந்த மலை, எல்லாத்துக்கும் மேல சரணாகதி தாத்பரியத்தை புரிய வச்சு உணர்த்துற அற்புதமான பாசுரம் மற்றும் திவ்ய தேசம். இது எல்லாமே இன்னியோடைய திருப்பாவையில் திவ்ய தேசம் நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பு படுத்திடுத்து இன்னியோடைய திவ்யதேச வைபவமும் ரொம்ப நன்னா அமைஞ்சிடுத்து. வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியோடைய பாசுரம் மற்றும் திவ்ய தேச வைபவம் ரெண்டுமே நன்னா இருந்தது. நீங்க எல்லாருமே இதை நன்னா அனுபவிச்சிருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு எந்த பாசுரம் எந்த திவ்ய தேசம் பத்தி தெரிஞ்சுக்க போறேன், அதுக்கு எல்லாரும் காத்துன்றங்கோ.
இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் என்ன ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வரப்போகுது அதையும் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.